வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள் 187, ஞாயிற்றுக்கிழமை, ஏப்ரல் 20, 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். தனசேகர் தந்தை திரு பாலசுப்பிரமணியம் இயற்கை எய்தினார். நம்பிக்கை செய்தியின் பொறுப்பாளர் திரு தனசேகரனின் தந்தை திரு பாலசுப்பிரமணியம் அவர்கள் உடல் நலமின்றி ஈரோடு மாவட்டம் குருவரெட்டியூரிலிருந்து ஏப்ரல் 19 காலை சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் பிற்பகல் 2:34 மணிக்கு இயற்கை எய்தினார். உடன் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன் உடன் சென்று உடலை குருவரெட்டியூர் கொண்டு செல்ல ஏற்பாடுகளை செய்தனர். அதற்கு முன்னதாக அவரது கண்கள் தானம் செய்யப்பட்டதாகவும் நல்லூர் வட்டம் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன் தெரிவித்தார். தெய்வ திரு பாலசுப்பிரமணியம் ஐயா உடலுக்கு குருவரெட்டியூர் அவரது இல்லத்தில் ஏப்ரல் 20 ஞாயிறு பகல் 10:30 மணிக்கு இறுதி சடங்கு நடைபெறும் என திரு தனசேகர் தெரிவித்தார். அன்னாருடைய ஆத்மா சாந்தியடையவும் திருமதி வசந்திபாலன் அம்மா, திரு தனசேகர் மற்றும் அவரது குடும்பத்தார் இத்துயரத்தினை தாங்கிக் கொள்ளும் மன வலிமையை அளிக்கவும் இறைவனை பிரார்த்திப்போம். செய்து காட்டிய மாணிக்க மாணவர்கள் கோடையில் தண்ணீர் பந்தல் வைப்பதெப்படி? செல்லம்பட்டு மாணிக்க மாணவர் வாரக்கூடுதலில் கோடை காலத்தில் தண்ணீர் குடில் வைப்பதற்கு திட்டமிட்டனர். முதல் நாள் மட்டும் மோர் கொடுக்கலாம் என்பதற்காக கிராமத்தில் உள்ள 4 பால் சேகரிப்பு மையத்தின் உரிமையாளர்களிடம் சென்று விளக்கினர். அவர்களும் தாமாக முன்வந்து சுமார் 15 லிட்டர் பால் கொடுத்தனர். மாணவர்கள் பால் சேகரிக்க செல்லும்போது அதன் உரிமையாளர்கள் மாணவர்களை வரவேற்று இது ஒரு நல்ல செயல் என வாழ்த்தினர். மறுநாள் காலை 8 மணி அளவில் அனைவரும் ஒன்றிணைந்து தண்ணீர் குடில் வைப்பதற்கான வேலையை ஆரம்பித்தனர். அப்போது மாணவர்களின் இச்செயலை பார்த்து அப்பகுதியில் இருக்கும் 2 இளைஞர்கள் தாமாக முன்வந்து குடில் அமைப்பதற்கான பொறுப்பினை பகிர்ந்து கொண்டனர். 1 மணி அளவில் மக்கள் அனைவரும் மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு மோர் அருந்திவிட்டு சென்றனர். குறிப்பாக லாரி ஓட்டுநர் ஒருவர் வண்டியை நிறுத்திவிட்டு வந்து மோர் அருந்தியது மாணவர்களிடையே மனநிறைவை ஏற்படுத்தியது. அங்கு வைக்கப்பட்டிருந்த பதாகையில் இப்படிக்கு ஊர் பொதுமக்கள் என குறிப்பிட்டிருந்த வரிகள் மக்கள் ஒருங்கிணைப்பை உணர்த்தியது. இதன் விளைவாக கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் மற்றும் பிரமுகர்கள் தாமாக முன்வந்து மாணவர்களிடம் வேறு ஏதாவது உதவி வேண்டுமென்றால் செய்கிறேன் என கூறியது மாணவர்களிடையே ஊக்கத்தை ஏற்படுத்தியது. இப்பணி முடித்து மாணவர்கள் அமர்ந்து ஃபீட்பேக் நிகழ்வின் போது மாணவி ஜெயஸ்ரீ, இதுவரை நிறைய நாட்கள் தண்ணீர் குடில் வைப்பதை பார்த்திருக்கிறேன். இப்பொழுது நானே தண்ணீர் குடில் வைப்பதற்கு உதவியது சந்தோஷமாக இருந்தது என கூறினார்.
மாணவன் புகழொளி, ஜெயச்சந்திரன் ஆகியோர் அனைவர்களுடனும் இணைந்து வேலை செய்தது மகிழ்ச்சி அளித்தது என கூறினார். பானையில் தண்ணீர் ஊற்றுவதற்கு வாரத்தில் உள்ள 7 நாட்களும் ஒரு நாளைக்கு ஒருவர் என பொறுப்பினை பிரித்தெடுத்து கொண்டனர் என்று கலாம் ஜோதி மாணவர் திறமை திருவிழா மாநில பொறுப்பாளர் திரு வாசு தெரிவித்தார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் திரு கபிலன் ஒரு லட்சிய பேராசிரியர் என்று பேராசிரியர் பழனித்துரை பாராட்டு. திரு கபிலன் நதியோரம் மேய்ச்சல் நிலங்கள், மாடுகள் பற்றி ஆய்வு செய்து அரிய பல உண்மைகளை கண்டறிந்தது மட்டுமல்ல, அதை நாட்டு நலனுக்கு பயன்படுத்த மதுரை அக்ரி கல்லூரியில் தொழுவம் என்ற ஒரு தொண்டு அமைப்பை ஏற்படுத்தி செயல்பட்டு வருகிறார். அக்கல்லூரி வளாகத்தில் நபார்டு உதவியுடன் மிகப்பெரிய அளவில் அனைத்து வசதிகளுடன் தொழில் முனைவோர்களை உருவாக்கும் செயல் திட்டம் உள்ளது. ஒருவர் கடலை என்ற மூலப்பொருளை கொண்டு சென்றால் அதை எண்ணெயாக்கி தர பரிசோதனை செய்து பிறகு பாட்டிலில் அடைத்து சீலிட்டு அங்கேயே பாதுகாப்பாகவும் வைத்து உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கொள்ள முடியும். அதே போன்று அதே கடலையை கடலை மிட்டாயாகவும் பெற்று நீங்கள் தொழில் முனைவோராக ஆக முடியும். இப்படி தமக்கு தனி இடம், மெஷினரிகள் இல்லாமல் இந்த குறைந்த செலவில் சிறந்த தொழில்நுட்ப ஏற்பாடுகளை பயன்படுத்தியே ஒருவர் தொழில் முனைவோராக முன்னேறலாம். பேராசிரியர் துடிப்பான இளைஞர் கபிலன் அவர்களின் ஆராய்ச்சியை நேரில் காணச் சென்ற நல்லோர் வட்டம் பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா மற்றும் நல்லோர் வட்டம் திரு பாலு அவர்களை வரவேற்று அனைத்தையும் விளக்கிய டாக்டர் கபிலன் அவர்களை பேராசிரியர் பழனித்துரை மற்றும் நல்லோர் வட்டம் பாலு அவர்கள் பாராட்டி விடை பெற்றனர். பாராட்டில் நெகிழ்ந்த தேநீர் கடைக்காரர் சண்முகம். ஈரோட்டிலிருந்து கோவை செல்லும் நெடுஞ்சாலையில் உள்ளது கிளாசிக் கஃபே. விசாலமான தூய்மையான சூழல், பணியாளர்கள் இருந்தும் அதன் உரிமையாளர் சண்முகம் தாமே தேநீர் கொண்டு வந்து கொடுத்ததும் அதையும் பணிவுடன் கொடுத்த முறையும் குடும்பமாக அமர்ந்து தேநீர் சாப்பிட தனி அறை அமைத்திருப்பதையும் பாராட்டிய போது அவர் அந்த வியாபாரத்தை பணத்திற்காக மட்டுமல்லாமல் அதனுடன் அனுபவித்து வாழ்வதை உணர முடிந்தது என்று திரு கௌதம் தெரிவித்தார். நல்லாசிரியர் விருது போதாது, அதற்கு மேல் இவரை கௌரவித்து அவரது செயல்களுக்கு துணை நிற்க வேண்டும். ஆசிரியர்கள் தமது மிகப்பெரிய பொறுப்பை உணர்ந்து செயல்படுபவர்கள் இன்று மிக குறைவு. அப்படிப்பட்டவர்கள் பெயருக்காகவோ புகழுக்காகவோ விருதுக்காகவோ அப்படி செய்வதில்லை. அவர்களது அத்தகைய பொறுப்புணர்வை புரிந்து கொண்டு அத்தகைய செயல்களுக்கு துணை நிற்பதே அவர்களுக்கு மன நிறைவையும் ஊக்கத்தையும் தரும். அதனால் இன்னும் பல அவர்களால் சாதிக்க முடியும்.
இதோ நாகை மாவட்டம் வேதாரண்யம் ஒன்றியம் நெய்விளக்கு கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சமூகவியல், கணினி, உடற்கல்வி JRC ஆசிரியராக பணிபுரிந்து வரும் திரு பாலமுருகன். இவர் மாணவர்களுக்கு NMMS பயிற்சி அளித்து மாநில அளவில் நடைபெற்ற சோதனை தேர்வில் இவரிடம் பயிற்சி பெற்ற செல்வன் அசின், செல்வி சாருமதி முதல் இரண்டாம் இடம் பெற்றதோடு NMMS தேர்வில் மாவட்டத்தில் முதலிடம் பெற்றார்கள். இவைகள் மட்டுமின்றி திரு பாலமுருகன் சனி ஞாயிறு தினங்களில் மாணவர்களுக்கு பேச்சு, கட்டுரை, கலைகள், சதுரங்கம் போன்ற பயிற்சிகள் அளித்து போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற செய்து வருகிறார். இவரது இத்தகைய செயல்பாடுகளை பாராட்டி மாவட்ட ஆட்சியர் இவருக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வழங்கினார் என்று போட்டித் தேர்வுகள் துறை பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் தெரிவித்தார். ஆசிரியர் பாலமுருகன் அவர்களுக்கு லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா அவர்கள் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். சமூக விழிப்புணர்வுக்கு அறிவின் அருவியின் மகத்தான பங்கு. நல்லோர் வட்டத்தின் சிந்தனை பேச்சு பயிலரங்கம் அறிவின் அருவி சிந்திக்கும் திறனையும் பேச்சு திறமையை அளிப்பதோடு சமூக விழிப்புணர்வை அளிப்பதில் மகத்தான பங்களித்து வருவதால் குக்கிராமங்களிலும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருவதை ராணிப்பேட்டை மாவட்டம் பரவத்தூர் கிராமத்திலும் பார்க்க முடிந்ததாக நல்லோர் வட்டம் கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். விடுமுறையை பயனுள்ளதாக்கிய மாணிக்க மாணவர்கள். ஈரோடு மாவட்டத்தில் 20 பள்ளிகளில் 100 மாணிக்க மாணவர்கள் தொடர்ந்து தம்மை மேம்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். ஏப்ரல் 18 அன்று ஈரோடு மாணிக்க மாணவர்கள் கேசவப்பிரியன் மற்றும் பாபா ஸ்ரீ இருவரும் குருவரெட்டியூர் மாணிக்க மாணவர்கள் 13 நபர்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கு விடுமுறையை சிறப்பாக பயன்படுத்த பல வகையான கருத்து பரிமாற்றங்கள், குறிப்பாக கடந்த மாதங்களில் வீட்டில், பள்ளியில், சமூகத்தில் தாம் பொறுப்பாக செயல்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. விடுமுறையை எப்படி பயன்படுத்துவது என்பது பற்றியும் கலந்துரையாடினர். அத்துடன் தன்னிடம் சரி செய்து கொள்ள வேண்டிய பண்புகள் பற்றி ஒரு சார்ட் தயாரித்து அது பற்றியும் தயக்கமின்றி பேசியது இந்த பயிற்சியின் சிறப்பு எனலாம். மேலும் ஒரு குடும்பத்தின் நிலை பற்றி அறிந்து கொள்ளும் வகையில் நல்லோர் வட்டத்தால் தயாரிக்கப்பட்ட 30 கேள்விகளை கொண்ட படிவத்தை அனைவரும் பூர்த்தி செய்து தம் குடும்பத்தை பற்றி தாமே மதிப்பீடு செய்தனர் என்று கேசவப்பிரியன் தெரிவித்தார். கேசவப்பிரியன், பாபாஸ்ரீ இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.